வணக்கம். மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தர். அந்த பாட்டுக்கு சம்மந்தமாட்டு விஜய் இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. என்னென்னா, மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் மேடம் கனிமொழி அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்தை வந்து தவெக கட்சி தலைவர் தொலைபேசி வாயிலாக மேடம்க்கு பிறந்த நாள் வாழ்த்தை தெரிவிச்சிருக்கிறாரு. பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு திருமாவளவன் அவர்கள் சொன்னார் இல்லையா, விஜயும் சீமானும் பிஜேபி பெற்று போட்ட குட்டிகள் அப்படின்னு சொன்னார் இல்லையா, பெற்று போட்ட பிள்ளைகள் சொன்னார் இல்லையா, பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுன்னு சொன்னார் இல்லையா. உண்மையான பூனைக்குட்டி இன்னைக்கு தான் வெளியே வந்திருக்குது. விஜய் தான் இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவாட்டு இருக்கிறேன், நான் ஆதரவாக தான் செயல்பட்டு இருக்கிறேங்கிறத வந்து சொல்லாமல் சொல்லி இன்னைக்கு வெளியே வந்திருக்குது. நான் ஏற்கனவே பழைய பல வீடியோக்களில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், விஜய் அவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டுட்டு வராரு, அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்துட்டு வராரு, ஒவ்வொரு செயல்களும் அவருக்கு அவங்களுக்கு சாதகமாக தான் அவர் செயல் செஞ்சுட்டு வராரு அப்படின்னு நான் ஏற்கனவே இதுக்கு முன்னால் உள்ள வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். போக்கம் இதுக்கு நான் இப்போ இந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முந்தின வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், ஜனநாயகன் ட்ரெய்லர் நக்கிட்டு போயிடுச்சுங்கிற டைட்டில் போட்டு ஒரு வீடியோ சொல்லியிருக்கிறேன். அதுலேயும் சொல்லியிருக்கிறேன், திராவிடத்துக்கு ஆதரவாக தான் விஜய் அவர்கள் வந்து செயல்பட்டுட்டு வராருன்னு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அது அவங்களே வாயில வாயாலே உளறிடுவாங்கன்னு வேற நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் அவங்க அப்படி தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ விஜயே அவர் வாயால் வந்து நான் திமுகவுக்கு ஆதரவாக நான் வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் கமலஹாசன் அவர்கள் வேலை செஞ்சார் இல்லையா, ம் அவர் வந்து எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு சொன்னார் நான் திமுகவுக்கு ஆதரவாக தான் இருந்தேன் அப்படின்ட்டு. இப்போ இவர் எலெக்ஷன் தொடங்க முன்னாடியே சொல்லிட்டாரு, நான் திமுகவுக்கு ஆதரவாக தான் வேலை செஞ்சுட்டு வரேன் அப்படின்ட்டு. அந்த அதன் சம்பந்தமாக தான் இன்றைக்கி வந்து மேடம் கனிமொழி அவர்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்தை சொல்லியிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாப்புல விஜய் அவர்கள். இப்போ முட்டு கொடுப்பாங்க, ம் ரசிகர் குஞ்சிகள் எல்லாம் முட்டு கொடுப்பாங்க. எப்படின்னா, இதுதான் அரசியல் மாண்பு, இதுதான் அரசியல் நாகரிகம். கட்சியில் எதிர் எதிராகட்டு இருந்தாலும் கூட மனித எண்ணங்கள், மனித நேயம் இருக்கும்போது அது வந்து ஒரு வாழ்த்து சொல்கிறதுல தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ முட்டு கொடுப்பாங்க. அப்படி ஒரு நல்ல மனசு உள்ள உங்கள் விஜய் மேதகு வே பிரபாகரன் அவர்களுக்கு ஏன்டா வாழ்த்து சொல்லலை? உங்கள் விஜய் ஏன் வாழ்த்து சொல்லலை? சரி, நீங்கள் முட்டு கொடுக்குறீங்க, சரி, விஜய் விஜய் என்ன செஞ்சாலும் நீங்கள் முட்டு கொடுப்பீங்க, அது வேற விஷயம். உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து விஜய் ஒரு கெடுதல் பண்ணிட்டு போனாலும் அதுக்கு நீங்கள் விஜய் தானே, ஆ பிரச்சனை இல்லை, அவர் என்ன பண்ணிட்டு போறாருன்னு முட்டு கொடுப்பீங்க. சீமான் அவர்கள் மரியாதைக்குரிய ஸ்டாலின், மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்து சந்தித்து அந்த துக்கம் விசாரிச்சுட்டு போனார். அதுக்கப்புறம் என்ன பேசுனீங்க நீங்கள்? என்னடா பேசுனீங்க? திமுக பெட்டி வாங்கிட்டாரு சீமான், திமுக ஆதரவாகவே பேசிட்டு இருக்கிறாரு சீமான்.
இப்படி சொன்னீங்களா இல்லையா? ஒவ்வொரு தடவையும் சீமான் வந்து அவன் பாரு ஒரு நேரம் இப்படி பேசுகிறான், ஒரு நேரம் இப்படி பேசுகிறான், மாற்றி மாற்றி பேசுகிறான், அப்படி இப்படின்ட்டு. இப்படி தானே எல்லாரும் எல்லா கட்சிக்காரங்களும் இதை தானே செய்கிறாங்க. கட்சிக்கு கட்சியில் எதிராக இருந்தால் கூட ஒரு நல்லது கெட்டது நடக்கும்போது அவங்க வந்து அந்த ஒரு துக்க நாளில் வந்து துக்கத்தை விசாரிச்சுக்கிறாங்க, பிறந்த நாளில் வாழ்த்துக்கள் சொல்லிடுறாங்க சொல்லிக்கிறாங்க. இது எல்லா கட்சிக்காரங்களும் செய்கிறது தானே. ம் அப்போ உங்கள் மற்ற கட்சிக்காரங்க செஞ்சால் அது தப்பாக இருக்குது உங்களுக்கு, உங்கள் விஜய் செஞ்சால் அது ரைட்டா? உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி இல்லையா? ஆ அப்படி தானே? என்னங்கடா நீங்கள் என்ன முட்டு கொடுக்குறீங்க? ஆ இப்போ ஒரு ஜனநாயகன் ஒரு படத்தை பழைய கேசரி பகவத் கேசரியை வந்து ஆறி போன ஊசி போன கேசரியை வந்து இப்போ நல்லா சூடாக்கி கிண்டி தாராங்க. ஊசி போன கேசரியை ஜனநாயகன் படத்தை எடுத்து இப்போ பகவத் கேசரிங்கிற பழைய கேசரியை சூடாக்கி கிண்டி கொடுக்குறாப்புல விஜய் உங்களுக்கு வந்து. அதையும் வந்து நீங்கள் நல்லா இருக்குதா, டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குதுன்னு தான் திங்கக்கூடிய ஆட்கள் நீங்கள். ஏன்னா விஜய் என்ன பண்ணாலும் அது வந்து உங்களுக்கு சரியாக தான் தெரியும். இப்போ வந்து நான் திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு வெளிப்படையாகவே விஜய் சொல்லிட்டா கூட நீங்கள் வந்து கைத்தட்டி ஆ ஓகே ஓகே சூப்பர் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா உங்களுக்கு மூளை இருக்குல்ல, மூளை மனசு மூளை இங்கே இருக்குல்ல, அது உங்களுக்கு அங்கே கிடையாது, வேற இடத்துல மாற்றியாச்சு. இந்த ரசிகர் விஜய் ரசிகர் குஞ்சுகளுக்கு, விஜய் விஜய் ரசிகர்கள், விஜய் தொண்டர், விஜய் கட்சிக்காரங்க இருக்காங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாமே மூளை வந்து வேற இடத்துல மாற்றியாச்சு. புரியுதா? எந்த இடத்துல மாற்றிருக்குன்னு ஆ நீங்களே யோசிச்சுடுங்க. அப்போ உங்களுக்கு அறிவுங்கிறதும் கிடையாது, மூளைங்கிறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் ஆரம்பத்துல இருந்தே செஞ்சுட்டு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். விஜய் அவங்க வந்து தமிழுக்காக நிற்கல, தமிழருக்காக நிற்கல, அவருடைய ரசிகருக்காகவும் நிற்கல, அவர் தனக்காக தான் நிற்கிறாரு. நம்ம இன்னும் எவ்வளோ புகழ் பெயர் எடுக்க முடியுமோ அதுக்குண்டான வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இன்னும் எவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியும், இன்னும் நம்ம தான் கடைசி வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் அவருடைய மனசு முழுசாகவே இருக்குது. அதை புரியாத, அதை தெரியாத, அது நிறைய பேருக்கு தெரியும், விவரம் தெரிஞ்சவங்க இருக்காங்க இல்லையா, அது எல்லாருக்கும் நிறைய தலைவர்களுக்கு, அவருக்கு கூட சம்மந்தப்பட்டவங்களுக்கு, சினிமா துறையில் உள்ள பெரிய பெரிய ஆட்களுக்கு வந்து தெரியும். அவங்களாம் ஒன்றும் அவ்வளோ முட்டாள கிடையாது. உங் நீங்கள் தான் நீங்கள் தான் ரசிகர் குஞ்சிகள், ரசிகர் தொண்டர் இருக்கீங்களாடா, நீங்கள் தான் ஒரு ஏமாளிகள், ஒரு முட்டா பீசுகள் நீங்கள் தான். புரியுதா? விஜய்க்கு வந்து நல்லாவே தெரியும் நாம் என்ன செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. அவருக்கு தெரியாமல் எதுவுமே கிடையாது, விஜய்க்கு தெரியாமல் எதுவுமே கிடையாது. அவருக்கு நல்லாவே தெரியும் நாம் என்ன செஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி. சரியா? அப்போ நீங்கள் தான் ஏமாந்து போறீங்க. இப்போ சொல்லுவீங்க, ஆ ஏமாந்து ஏமாந்துட்டு ஏமாந்துட்டு போறேன்டா, உனக்கு என்னடா பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, எங்கள் காசு நாங்கள் கொடுக்குறோம், எங்கள் விஜய் நாங்கள் கொண்டாடுறோம், உங்களுக்கு உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. எங் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தான். எனக்கு ஏன் பிரச்சனை? எனக்கு வர பிரச்சனை எனக்கு தான், உங்களுக்கு வர பிரச்சனை உங்களுக்கு தான். ஆனால் உங்களை மாதிரி ஒரு பைத்தியங்கள் இருக்குது தெரியுமா? இந்த மாதிரி இந்த நான் ஊரில் இருக்கு இல்லையா பைத்தியம், இங்கே மட்டும் இல்லை மலேசியாவிலையும் பைத்தியங்கள் தான் இருக்குது. ஆ ஒரு டிக்கெட்டு எண்பதாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட, எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் போயிருக்குது ஒரு டிக்கெட்டு. ஒரு டிக்கெட்டு எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும். அப்போ இனி பழைய கேசரியை கிண்டி ஒரு டிக்கெட்டு ரெண்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் வச்சு விற்பாங்க, பழைய இத்து போன ஊசி போன கேசரிக்கு. அதையும் நீங்கள் வீட்டில் தாய் தகப்பன்ட்ட சண்டை போட்டு அடிப்படி போட்டு அந்த காசையும் வாங்கி நீங்கள் இந்த பழைய கேசரியை எடுத்து வச்சுருக்காங்கல்ல ஜனநாயகன் ஒரு படத்தை, அதை கொடுத்து நீங்கள் பார்க்க தான் செய்வீங்க, கொண்டாட தான் செய்வாங்க, அது செய்வீங்க. அப்போது இப்போ தெரிஞ்சு போச்சு இல்லையா விஜய் வந்து யாரோட ஆள், யாருக்காக வேலை செய்கிறாரு அப்படின்ட்டு. இன்னும் என்ன சொல்லிடுவாங்க, இன்னும் பாருங்கள், இன்னும் மூணு மூணு மாதம் இருக்கு இல்லையா, இந்த மூணு மாதத்தில் விஜயோட வண்டாவளம் தண்டாவளம் எல்லாம் ஏறிடும். அப்போ என்ன சொன்னார், களத்தில் இருக்கிறவங்கள பற்றி தான் நாங்கள் பேசுவோம், திமுகவும் டிவிக்கே தான் களத்தில் இருக்குது, அதனால் களத்தில் இருக்கிறவங்கள பற்றி தான் நான் பேசுவேன். போன மீட்டிங்கில் இப்போ எங்கேயோ போனீங்க விஜய், எங்கே போனீங்க? திமுக களத்தில் இறங்கி வேலை செய்யுது, அதிமுக களத்தில் இறங்கி வேலை வேலை செய்யுது, நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கி வேலை செய்யுது, பிஜேபி களத்தில் இறங்கி வேலை செய்யுது, எல்லா கட்சியுமே களத்தில் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உங்கள் விஜய் ஜனநாயகன் ஆடியோக்கு பிறகு, ஆடியோ லான்ச்சுக்கு பிறகு, மலேசியா அந்த கூட்டத்துக்கு பிறகு எங்கே போனார் உங்கள் விஜய்? எங்கே போய் படுத்துக்கிட்டார் உங்கள் விஜய்? வீட்டில் போகிற போட்டு பூ பூட்டி படுத்துக்கிட்டாரு. ஆ இனி அடுத்தால ஏதோ ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ண பிறகு அங்கே வந்து பேசுவார். செங்கோட்டையன் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணார் இல்லையா, அங்கே வந்து பேசுவார். என்னத்தை பேசுவார்? எந்த ஊரில் அரேஞ்ச் பண்ணுறாங்களோ, இப்போ திருநெல்வேலியில் அரேஞ்ச் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணாக்கி அங்கே வந்து பேசுவார். திருநெல்வேலியில் அல்வா தான் ஃபேமஸ், திருநெல்வேலி அல்வா மாதிரி எதுவும் இல்லை, திருநெல்வேலி அருவாக்கும் ஃபேமஸ், அருவா மாதிரி எதுவும் எதுவும் இல்லை, திருநெல்வேலி நெல்மணிகளுக்கு விவசாயத்துக்கு ஃபேமஸ், அங்கே வந்து நல்ல விவசாயம் இருக்கும், நல்ல அல்வா வாங்கி திங்கலாம், அல்வா கிண்டலாம் அப்படின்னு உங்களுக்கு அல்வா கிண்டி கொடுத்துட்டு போவார். வேற அங்கே என்ன, அப்புறம் ரெண்டு வார்த்தை பேசுவார். ரெண்டே கட்சிக்கு இடையில தான் போட்டி, தி ஒன்று திமுக, இன்னொன்று டிவிகே, இதெல்லாம் பேசுவார். அப்புறம் நாங்கள் களத்தில் இருக்கிறவங்கள தான் பேசுவோம் அப்படின்ட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசிட்டு போவார். அதுக்கு பல லட்ச ரூபா செலவு, பல பல பேர் அலைச்சல், போலீஸ்காரங்க வேலை வெட்டி இல்லாமல் இல்லாமல் உங்களுக்கு தேவையில்லாமல் தெண்டத்துக்கு நேரத்தை வீணாக்கிட்டு வந்து உங்களுக்கு காவல் நிற்கணும். இதுக்கு ஒரு கட்சி, அதுக்கு ஒரு தலைவர், அதுக்கு ஒரு ரசிகர் குஞ்சுகள். நீங்கள்லாம் எங்கே உருப்பட போகிறீங்க? நீங்கள் அவங்க உங்களை வச்சு நல்லா சம்பாத்தியம் சம்பாத்தியம் பண்ணியிருக்காங்க, நல்லா வச்சு வாழ்கிறாங்க. நீங்கள் வந்து சம்பாத்தியம் பண்ணி கொடுக்குறீங்க. உலகத்திலேயே உலகத்திலேயே சம்பாத்தியம் பண்ணி நம்மளுடைய காசை வேற ஒருத்தன் கொடுத்து நல்லா வாழ வைக்கிற தொழில் எதுமா? சினிமா. சினிமா தான் நம்மளுடைய சொந்த காசை, நம்ம வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்ச காசை வேற ஒருத்தனுக்கு சும்மா கொடுத்து அவனை உயர்த்தி அவனுக்கு புகழும் கிடைச்சி வாழ வைக்கிறீங்க. அந்த அந்த தொழில் தான் சினிமா. சினிமா தான் அந்த தொழில். ஏமாற்றி பிழைக்கிறது தான் சினிமா. அந்த தொழில் செய்கிறவனை வந்து நீங்கள் வந்து ஏமாந்து வாழ வைக்கிறீங்க. இங்கேருந்து விளங்க போகிறீங்க. அப்போ இன்னைக்கு இப்போ வந்து விஜய் சொல்லிட்டாரு, நான் வந்து மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவாக தான் நான் வேலை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து அது உறுதிப்படுத்தப்படும், இதுதான் நடக்கும். இன்னும் மூணு மாதம் இருக்கு இல்லையா, தெரிஞ்சிடும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். விஜய் வந்து திமுகவுக்கு ஆதரவாக தான் வேலை செஞ்சுட்டு வராருன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அவங்களே வாயால் உளருவாருன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அவரும் உளறிட்டு தான் வராங்க, விஜயும் உளறிட்டு தான் வராரு, ஆதவ் அர்ஜுனா எல்லாருமே உளறிட்டு தான் வராங்க. இப்போ அவரே சொல்லிட்டார். சரியா? இனி நடக்க போகிற நாட்களை வந்து எல்லாம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு போவோம். இன்னும் மூணு மாதம் இருக்கு இல்லையா, என்ன நடக்குன்னு பார்ப்போம். மீண்டும் ஒரு காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.